எல்லாருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாசனாலே பொதுவா நமக்கு ஞாபகத்துக்கு வருது நல்ல வெயில் தான். ஆனா இந்த தடவை நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு வானிலை மாற்றம் தமிழ்நாட்டை நோக்கி வந்துட்டு இருக்கு. அத பத்தி தாங்க இந்த முழு விவரத்துல நம்ம பார்க்க போறோம்.
பிப்ரவரியில கனமழையா? என்னது சொல்றத கேட்கும் போதே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குல்ல? சாதாரணமா நல்ல வறண்ட வானிலை இருக்க வேண்டிய இந்த மாசத்துல எப்படிங்க இப்படி ஒரு கனமழை எச்சரிக்கை? வாங்க, அதுக்கு என்ன காரணம்னு பார்க்கலாம்.
இது ஏதோ லேசான மழை அறிவிப்பு கிடையாதுங்க. வானிலை ஆய்வு மையம் தமிழ்நாட்டுல 10 மாவட்டங்களுக்கும் மேல கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. சோ இந்த விஷயம் எவ்ளோ சீரியஸானதுன்னு இதுல இருந்தே நமக்கு நல்லா புரியுது.
சரி, இந்த திடீர் வானிலை மாற்றத்துக்கு என்னதான் காரணம்? வாங்க, இதுக்கு காரணமா இருக்கிற அந்த புது வானிலை அமைப்பை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இந்த எல்லா மாற்றங்களுக்கும் காரணம் புதுசா உருவாகி இருக்கிற ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தான். அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். சுத்தி இருக்கிற பகுதிகளை விட ஒரு குறிப்பிட்ட இடத்துல காத்தோட அழுத்தம் கம்மியா இருக்கும்போது அது மேகங்களை உருவாக்கி மழையை கொண்டு வரும். இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல். அப்போ இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியோட பயணம் எப்படி இருக்க போகுது? பாத்தீங்கன்னா, இது இந்திய பெருங்கடலும் தெற்கு வங்கக்கடலும் சேர்ற இடத்துல உருவாகி வடமேற்கு திசையை நோக்கி நகர ஆரம்பிக்குது. இதோட பயணத்துல முக்கியமான கட்டம் எப்போனா பிப்ரவரி 18ஆம் தேதி. அன்னைக்கு தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில இது இன்னும் வலுப்பெறும்னு எதிர்பார்க்கப்படுது.
ஓகே, அடுத்த சில நாட்களுக்கு நாம என்னவெல்லாம் எதிர்பார்க்கலாம்? இதோ உங்களுக்காக ஒரு டே பை டே வானிலை முன்னறிவிப்பு.
இந்த வானிலை மாற்றத்தோட டைம்லைனை கொஞ்சம் பாருங்க. பிப்ரவரி 18ஆம் தேதி பெரும்பாலும் ட்ரையான வெதர் தான். ஆனா அதிகாலையில நல்ல பனிமூட்டம் இருக்கும். 19ஆம் தேதியிலிருந்து லேசா மழை ஆரம்பிக்கும். ஆனா அசலான மேட்டரே பிப்ரவரி 21ஆம் தேதி தான் தொடங்குது. அன்னைக்கு தான் கனமழை ஆரம்பிச்சு அது 22ஆம் தேதியும் தெற்கு மாவட்டங்கள்ல தொடரும். இப்போ நம்மளோட முழு கவனமும் பிப்ரவரி 21ஆம் தேதி மேலதான் இருக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். தஞ்சாவூர், திருவாரூர் மாதிரி டெல்டா மாவட்டங்கள்ல இருந்து நம்ம தென்கோடியில இருக்கிற கன்னியாகுமரி, திருநெல்வேலி வரைக்கும் 10 மாவட்டங்களுக்கும் மேல இடியோட கூடிய கனமழைக்கு வாய்ப்பு இருக்குன்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க.
இந்த மழை 21ஆம் தேதியோட முடியற மாதிரி தெரியல. பிப்ரவரி 22ஆம் தேதியும் குறிப்பா தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரின்னு இந்த 3 தென் மாவட்டங்கள்ல கனமழை தொடரும்னு அறிவிச்சிருக்காங்க. மத்த பகுதிகள்ல மிதமான மழை இருக்கலாம். அடுத்ததா ஒரு மிக மிக முக்கியமான எச்சரிக்கை. இது குறிப்பா நம்ம மீனவ நண்பர்களுக்காக.
பிப்ரவரி 18ஆம் தேதி கடலுக்கு போற மீனவர்களுக்கு இது நேரடியான எச்சரிக்கை. மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகள்ல மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்துல பலத்த சூறாவளி காத்து வீசுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால கடலுக்குள்ள போறது ரொம்பவே ஆபத்தானது. தயவு செஞ்சு இந்த எச்சரிக்கைய ரொம்ப கவனமா எடுத்துக்குங்க. சரி, இவ்ளோ விஷயங்கள் பார்த்தாச்சு. இதுல இருந்து நாம முக்கியமா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன? வாங்க பார்க்கலாம். 2, இந்த ஒரு நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
கனமழை பெய்ய போற அந்த ரெண்டு முக்கியமான நாட்கள் பிப்ரவரி 21 மற்றும் 22. இந்த ரெண்டு தேதிகள்ல நாம ரொம்பவே கவனமா இருக்கணும். ஓகே, இந்த முழு விவரத்தோட ஒரு இறுதிச் சுருக்கம். 1, இந்த மழைக்கு காரணம் நாம வழக்கமா பார்க்காத ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. 2, பிப்ரவரி 21ஆம் தேதி 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. 3, மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதி மீனவர்களுக்கு பலத்த காற்று எச்சரிக்கை இருக்கு. கடைசியா, ரொம்ப முக்கியமா, உங்க பகுதியில வர்ற அறிவிப்புகளை தொடர்ந்து கவனிச்சு எல்லாரும் பாதுகாப்பா இருங்க. இந்த தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும்னு நம்புறேன். இப்போ முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த எதிர்பாராத மழைக்கு உங்க பகுதி தயாரா இருக்கா?